இயேசுவின் வார்த்தை என்று என்ற இந்த உன்னதமான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன் வரவேற்கிறேன் வருஷத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜபம் பண்ண வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்கின்ற சத்தியத்தை விவரித்து சொல்லுவதற்கு ஆண்டவர் இங்கு ஒரு ஓமையை சொல்லுகிறார் நாம் தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய கிருபைகளையும் தேவனுடைய இறக்கத்திற்கும் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கும் தேவனுடைய நன்மைகளுக்கும் நாம் பெரும்பாலான நாட்கள் பெரும்பாலான காலங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே என்ன ஆசீர்வாதையும் என் குடும்பத்தை ஆசீர்வதையும் என் பிள்ளைகளை ஆசீர்வதையும் என்று நம்முடைய ஜப வாழ்க்கை நம்முடைய ஜபத்தினுடைய நோக்கம் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு மாத்திரம் இல்லாமல் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நேராக நாம் தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்கிறவர்களாக மாற வேண்டும் நம்முடைய தேசத்திற்கு ஜெபிக்கலாம் நம்முடைய ஊழியர்களுக்கு ஜெபிக்கலாம் நம்முடைய சபைக்கு ஜெபிக்கலாம் அதே நேரத்தில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்புகிற ஸ்தோத்திர மாம்ச இச்சைகளில் இருந்து நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை வீழ்த்தும்படி மட்டுப்படுத்தும்படி நம்முடைய பர்சுத்த வாழ்க்கையை கரைப்படுத்தும்படி பொல்லாத பிசாசானவன் நம்முடைய மாம்சத்திலே இச்சைகளின் ஆசைகளை உண்டாக்கி உலகத்தினுடைய ஆசைகளை உண்டாக்கி பொருளாதாரத்துல பொருள் ஆசையை உண்டாக்கி நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை அவன் மட்டுப்படுத்துகிறவனாய் கரைப்படுத்துகிறதற்கு அவன் மும்மரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான் தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த காலத்துல நீங்கள் விழிப்புள்ளவர்கள் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு விரோதமாக உங்களுடைய ஆவிக்குரிய இச்சைகளில் இருந்து பர்சுத்த வாழ்வில் முன்னேற முடியாதபடி வருகிற பாவ சோதனைகளில் இருந்து தேவன் உங்களை விளக்கி விடுவித்து பாதுகாக்க நீங்கள் ஜெபிக்க வேண்டும் அப்பொழுதுதான் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கரைப்பட்டு போகாமல் உலகத்தால் கரைப்படாமல் பாவ சோதனைகளினால் கரைப்படாமல் எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் உங்களை பரிசுத்தமாக காத்து கொள்ள முடியும் கத்தருடைய சமூகத்தை தேடுகிறவர்கள் ஜெபிக்கிறவர்களுடைய வாழ்க்கை ஒரு நாளும் வீணாய் போவதில்லை கத்தரிடத்தில் வருகிற யாவரும் வெட்கப்பட்டு திரும்பி போவது இல்லை ஆகையால் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது ஜபத்துலே நீங்கள் விழிப்புள்ளவர்களாய் இருந்து உங்களுடைய ஜப வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கள் உங்கள் ஜப வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்கும் பொழுது உங்கள் ஜ வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை பார்க்கும் பொழுது மற்ற எல்லா காரியங்களிலும் நீங்கள் இருப்பதை கண்டு உணர்வீர்கள் ஆகவே இன்றைக்கு ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஜப வாழ்க்கைக்கு உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க உங்க வாழ்க்கையில கத்தர் உங்களை எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணி மகிமையாக நிலைநிறுத்துவாரா இன்றைக்கு உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல ஆண்டு ஒரு யூதாவின் குடிகளின் மேல் என் விண்ணப்பத்தின் ஆவியை என் மன்றாட்டின் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன ஆண்டுவர் இன்ற வார்த்தையை கேட்ட பிள்ளைகளின் மேல் இயேசுவின் வார்த்தை இன்று என்ற இந்த நிகழ்ச்சியை கேட்ட உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் மேல ஒரு ஜப ஆவி ஊற்றப்படுவதாக மன்றாட்டின் ஆவி ஊற்றப்படுவதாக விண்ணப்பத்தின் ஆவி ஊற்றப்படுவதாக ஜபத்துல வளர ஜபத்துல அடுத்த எல்லைகளை காண கத்தூர் உடைய பிள்ளைகளுக்கு கிருபை தருவீராக நாமத்துள் பிதாவே ஆமே